கனடாவில் மக்கள் எவ்வாறு செல்வந்தராகிறார்கள்? முக்கிய ஐந்து வழிகள். கனடாவில பல பேர் செல்வந்தர்களாக மாறினதுக்கு முக்கியமான அஞ்சு வழிகளை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். முதலாவதா ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட். கனடாவில வீட்டு விலைகள் ஏறிக்கிட்டே போறதால ஒரு வீட்டையோ இல்லாட்டி கொண்டோவையோ வாங்கி பிறகு அதை விற்கும்போது நல்ல லாபம் பார்க்கலாம். ரெண்டாவது ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க பங்குச்சந்தையில நல்லா படிச்சு கம்பெனிகளோட ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணினா காலப்போக்குல பெரிய பணக்காரனாகலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் முக்கியம். மூணாவது வழி பிசினஸ் ஓனர்ஷிப். நீங்க ஒரு புது பிசினஸ் ஆரம்பிச்சு அது சக்சஸ் ஆயிட்டா பெரிய பணக்காரர் ஆகலாம். ரிஸ்க் கொஞ்சம் அதிகம்னாலும் ரிட்டர்ன்ஸ் நல்லா இருக்கும். நாலாவது ஹை இன்கம் ஜாப்ஸ். கனடாவில சில ஜாப்ஸ் நல்ல சம்பளம் தரும். உதாரணமா டாக்டர், இன்ஜினியர், வக்கீல் இல்லாட்டி ஐடி ப்ரொஃபஷனல்ஸ். இந்த ஃபீல்ட்ஸ்ல நீங்க நல்லா படிச்சு வேலை பார்த்தா நல்லா சம்பாதிச்சு சீக்கிரமா செல்வந்தராகலாம். கடைசியா பர்சனல் ஃபைனான்சியல் பிளானிங். உங்க பணத்தை எப்படி சேமிக்கிறது, எப்படி கடன் இல்லாம வாழ்றது, எப்படி சரியா இன்வெஸ்ட் பண்றதுன்னு ஒரு ஃபைனான்சியல் பிளான் போடுறது ரொம்ப முக்கியம். இந்த அஞ்சு வழிகளும் கனடாவில பணக்காரராகிறதுக்கு உதவும்.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.